அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் vegetable pulao எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான் வந்து இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட், காலிஃப்ளவர் இதெல்லாம் வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதோட பீன்ஸ், பட்டாணி இதெல்லாமும் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து அரை ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசியை வந்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியது. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி இலை, நட்சத்திர சோம்புன்னு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை சிறிதளவு எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். நான் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு நெய் வாசனை அதிகம் பிடிக்காது அப்படின்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக கா நெய் லைட்டாக காஞ்சோன்னே நாம் இதில் வந்துட்டு பட்டை, சோம்பு இதெல்லாம் வந்து இதில் நாம் இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நாம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதோட சேர்த்துடலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து அது வாசனை போகிற வரைக்கும் நாம் அதை நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகாவை இதில் போட்டுடுறேன். பச்சை மிளகா வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இன்னும் காரமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மூணு கூட இதோட சேர்த்துக்கலாம். இப்போது நாம் இஞ்சி பூண்டு விழுதை இதோட சேர்த்துருவோம். இப்போ இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக கொஞ்சம் எண்ணெயோ இல்லை லைட்டாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வாசனை போயிடுச்சு. நான் நறுக்கி வச்சுருக்க காயெல்லாம் இதோட இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம குக்கர்லேயே தான் அப்படியே தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்ச நேரம் இதை லைட்டாக வதங்கினா போதும். தேவையான அளவு உப்பு நாம் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதோட நாம் வந்துட்டு அடுத்து நான் கொஞ்சோண்டு கரம் மசாலா, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதோட அரிசி வந்து சேர்த்துட்டு நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மல்லி இலை, புதினா இலை எல்லாத்தையும் இதை நாம் இதோட சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது நான் மூணு விசில் வரைக்கும் தான் விட்டுருக்கேன். இது வரைக்கும் விட்டாலே நமக்கு போதும். இப்போ சுவையான புலாவ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.